உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழிக்குள்ள எந்த கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது, அதை சர்வதேச மையம் கட்ட வேண்டாம், அதை வேறு இடத்தில் கட்டுமாறு தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அனைத்து கட்சிகளுமே கோரிக்கை விடுத்திருக்காங்க. சன்மார்க்கர்கள், லட்சக்கணக்கான சன்மார்க்கர்கள் உலகெங்கிலும் இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரையிலும் அந்த கட்டுமானத்தை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த இடைத்தரகர்கள் போல செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைமைச் சங்கம் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தையே கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதற்கான வரைபடத்தையோ இல்லை இப்படி தான் கட்டுமானங்களாக வரப்போகுது அப்படிங்கிறத பொதுவெளியில் வைத்திருக்க வேண்டும். அதை வந்து டெண்டர் வெளியிடுவதற்கு முன்பாக, ஒப்பந்த புள்ளி வெளியிடுவதற்கு முன்பாக இவற்றையெல்லாம் முறையாக வைத்து சன்மார்க்கருடைய கருத்துக்களை கேட்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்களையெல்லாம், அதுவும் மூத்த சன்மார்க்கர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு முடிவெடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த நடைமுறையுமே பின்பற்றப்படாமல் இவர்களாக ஒரு திட்டமிட்டு இவர்களாக ஒரு வரைபடத்தை வந்து ஒரு வடிவமைப்பை வந்து முதலமைச்சர் நிகழ்ச்சியில் கண்காட்சியில் மட்டும் வைத்துக்கொண்டு வேறு எந்த இடத்துலையுமே வெளிப்படுத்தாமல் எதேச்சையாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சருடைய அந்த நிகழ்வு வந்து ஒரு காணொலியாக கிடைத்த பிறகுதான் இவ்வளவு பெரிய அந்த கட்டுமானம் அங்கே வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய வந்தது. குறிப்பாக சன்மார்க்கர்களுக்கு தெரிய வந்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அந்த காணொலி நம்ம ஏற்கனவே நம்ம விரிவாக வெளியிட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மாஸ்டர் பிளான், அந்த மேப் அப்படிங்கிற வரைபடமும் நமக்கு வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு. இது வந்து சன்மார்க்கர்களுடைய சமூக ஊடகங்களில் தான் தற்பொழுது இது கிடைக்கப்பெற்றது. இந்த வரைபடமும் நம்ம அந்த காணொலி முதலமைச்சர் விழாவில் வைக்கப்பட்டிருந்த அந்த வடிவமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய திட்டம் என்பது அதே பொருந்தி வரதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது நுழைவாயிலிருந்து தற்பொழுது நெய்வேலி சாலையிலிருந்து அதே போல் சத்தியதர்ம சாலை வரைக்குமான அந்த காலி இடங்களில் எப்படி கட்டிடங்கள் நிரப்பப் போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த வரைபடத்தின் மூலமாகவும் நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி முழுவதுமே நம்ம வந்து சத்திய ஞான சபை இருக்கக்கூடிய அந்த பெருவெளி வளாகம். இது வந்து பார்த்திங்கன்னா நெய்வேலி சாலை. இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து சின்னதாக இப்போ வந்து ஒரு வளைவு நுழைவாயில் இருக்குது. அதன் வழியாக தான் இப்போ நம்ம வழக்கமாக உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே காணொலியில் நம்ம காண்பிச்சிருந்தோம். அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்ட அந்த 200வது விழா நிறைவு விழாவில் வைக்கப்பட்டிருந்த அந்த மாதிரி வடிவத்தை நம்ம பார்த்தோம். அதுவும் இந்த நம்மகிட்ட இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வரைபடமும் திட்டம் இதனுடைய மாஸ்டர் பிளான் வந்து ஒரே மாதிரியாக இருக்கிற காரணத்தினால தான் இதை நம் வரைபடத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்வதற்கான முயற்சியில் நம்ம இந்த காணொலியை வெளியிடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நுழைவு வாயில் அப்படிங்கிறது புதிதாக அமைக்க போகிறது இங்கே தான் அமையுது. ஸோ பெரிய சுவராக இங்கே அமையுது. இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து அப்படியே நேராக வந்து பாதை வந்து ஞானசபை, இங்கே ஞானசபை இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நடைபாதை போட்டிருக்காங்க. நடைபாதையில் வந்து நடுவில் நடைபாதை, இரண்டு புறம் புல்வெளிகள் இருக்கிறதெல்லாம் அந்த நம்ம வந்து அந்த வரைபட வடிவத்தில் நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சத்தியஞான சபை. நம்ம இது வந்து இப்போ இருக்கிற நுழைவாயில். ஸோ இந்த நுழைவாயிலேயே வந்து பெரிய முன்னாடி வந்து முகப்பாக கட்டடம் கட்ட போகிறாங்க. கட்டடம் கட்டுறது வந்து ஒரு 3 நுழைவாயில், இங்கே பெரிய 2 நுழைவாயில்கள், நடுவில் ஒரு நுழைவாயிலாக உள்ளே போகிற மாதிரி பண்ணுறாங்க. இரண்டு புறமும் பயணம் செய்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்தியஞான சபைக்கும் இந்த நுழைவாயிலுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டுமானம் அப்படியே வருது. ஸோ பெருவெளி இங்கிருந்து இப்போதைக்கு இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பூரா இப்போ வந்து நமக்கு காலியாக இருக்கக்கூடிய இடம். இது இல்லாமல் இந்த இடம் காலியாக இருக்குது, இந்த இடம் காலியாக இருக்குது, இங்கே தர்மசாலை இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடம் கொஞ்சம் காலியாக, இந்த இடம் காலியாக இருக்குது. இது வந்து முழுவதுமாக இந்த இடத்துல கட்டுமானம் வருது. அப்போது மேற்கு பக்கம் வந்து ஒரு நுழைவாயில் இந்த இடத்துல வைக்கிறாங்க, கிழக்கு பக்கம் ஒரு நுழைவாயில் வைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலிருந்து இந்த வந்து வடக்கு தற்போது இருக்கிற நுழைவாயிலிருந்து ஞானசபை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானம் இங்கே வந்துடுது. இது இல்லாமல் இந்த 2 கிழக்கு மற்றும் முகப்பு கட்டுமானங்களும் இங்கே வந்துடுது. ஸோ இதன் வழியாக போனால் சத்தியஞான சபைக்கு இப்படி உள்ளே போய் இப்படி போய்க்கலாம், அது மேற்கிருந்து வரக்கூடியவங்க இப்படி போய்க்கலாம், வடக்கிருந்து வரக்கூடியவங்க இப்படி போய்க்கலாம் அப்படின்னாங்க. இந்த இடத்துலையும் பாரு கட்டுமானம். ஆக இந்த பெருவெளி நிலம் அப்படிங்கிறது இதுதான் பெருவெளி இருக்கக்கூடிய காலியான இடம். இந்த காலியான இடத்துல கட்டுமானங்கள் இவ்வளோ வருது. இந்த வரைபட விளக்கத்தை வந்து நம்ம முதலிலேயே நீங்கள் வந்து சத்தியஞான சபையிலேயோ இல்லை தர்மசாலையிலையோ வைத்திருந்தாலோ அல்லது வடலூரில் ஏதாவது ஒரு பகுதியில் வைத்திருந்தால் கூட நம்ம சன்மார்க்க அன்பர்கள் இதை புரிந்து கொண்டு முதலிலேயே வந்து எடுத்து சொல்லியிருக்க முடியும். ஆனால் இன்று வரை கூட இந்த வரைபடம் வெளியிடப்படவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். இது நம்முடைய சன்மார்க்கர்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ஒரு பரிமாறிக்கொண்ட ஒன்று அப்படிங்கிற காரணத்தினால தான் நாம் இதன் மூலமாகவும் நாம் விளங்கிக் கொள்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கோம். எனவே அந்த மாதிரி வடிவத்தில் நம்ம பார்த்த அதே அமைப்பை தான் இது வந்து காண்பிக்குது. ஆக இது பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமைச் சங்கத்தை சேர்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு சாலை அமைக்கிறோம், அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா தெற்கு பார்த்து அமர்ந்து தியானம் செய்வதற்கு கீழே வந்து மேட்டெல்லாம் விரித்து தியானம் செய்வதற்கான இடம் பண்ணுறோம், அப்புறம் வந்து கொஞ்சம் பேட்டரி கார் வைக்கிறோம், தண்ணீர் வசதி ஏற்படுத்துகிறோம்னு சொன்னாங்க. நம்ம அப்போவே அந்த கேள்வி கேட்டோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டுக்கு இதுக்கு 89 கோடி ரூபாய் அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைத்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாஸ்டர் பிளானில் இப்போ இது ஒரு முகப்பு, மேற்கு முகப்பு, இது கிழக்கு முகப்பு, இது வந்து வடக்கு, இது ஒட்டு மொத்தமாக இங்கே எல்லாமே அது குறிப்பாக நீங்கள் வந்து பெருவழியை நடுவில் அப்படியே துண்டாக்கி இந்த ஒரு கட்டட வடிவமைப்பு இருக்குது. இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் திறந்த வெளியாக இருக்குது. எனவே லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு வர முடியும், எதிர்காலத்துலேயும் அப்படி வந்து போயிட்டு வர முடியும்னு தெரியுது. இப்போ இந்த கட்டுமானங்கள் இப்படி அடைச்சிட்டாங்கன்னா கிழக்கு வாயில் ஒன்று, மேற்கு வாயில் ஒன்று, வடக்கு வாயில் ஒன்று அப்படின்னு வச்சுட்டாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த கட்டுமானத்தை கடந்து மக்கள் வந்து எப்படி அங்கே போக முடியும்? இங்கே கட்டடங்கள் வந்து இப்போ கட்டடத்தை மறைச்சிக்கும், இந்த இந்த கட்டடம் மறைக்குது, இந்த கட்டடம் இருக்கும். இங்கிருந்து பார்த்தா நீங்கள் சபையே தெரியாது.
இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், வேண்டாம், இந்த கட்டுமானத்தை தயவுசெய்து பெருவெளிக்குள்ளே வைக்க வேண்டாம். முதல்ல பெருவெளியை நீங்கள் ஆக்கிரமிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அகற்றிட்டு முறையாக இதை வந்து சுற்றுச்சுவர் வைத்து சிசிடிவி உள்ளிட்ட கேமராக்கள்லாம் வைத்து அதை 8 பாதைகள் கூட வைத்துக் கொள்ளுங்கள், வேண்டான்னு சொல்ல. ஆனால் உள்ளுக்குள் எந்த விதமான கட்டுமானங்கள் கூடாது அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் சன்மார்க்கர்கள் வலியுறுத்துகிறோம். நீங்கள் இதே சர்வதேச மையம் என்கிற இந்த கட்டுமானத்தை இதை நீங்கள் வந்து வெளியில் எங்காவது வேறு இடத்துல வைங்க அப்படிங்கிறது தான் சன்மார்க்கர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நடராச பெருமான் சிவகாமவல்லியோடு நடமாடக்கூடிய இடம், எங்கும் அங்கும் நடந்து அவர்கள் கழித்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கட்டுமானங்கள் வந்து அது வழிபாட்டுக்கு கட்டுமானங்களுக்காக அல்லது இவர்கள் கூறுவதைப் போல சன்மார்க்கர்கள் அமர்ந்து தவம் செய்வதற்காக ஏற்ற அல்லது சத்விசாரம் செய்வதற்கு ஏற்ற மாதிரி இங்கே ஏதாவது இடம் இருக்கான்னு பாருங்கள். இந்த கட்டுமானங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே ஒன்று காணொலி குறிப்பிட்டதை போல ஒரு சுற்றுலா தலம் போலத்தான் இது இருக்க போகுது. எனவே இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு, இது சபை உள்ள இடம். இங்கே சபை இருக்குது. இந்த கட்டுமானங்கள் இங்கிருந்து தொடங்கி இது பூரா கட்டுமானம் தான். இப்படி ஒரு கட்டுமானம் பெருவெளியில் நட்ட நடுவில் அமையப்போகுது அப்படிங்கிறது தான். இதைத்தான் வந்து சன்மார்க்கர்கள் வேண்டாம் அப்படின்றாங்க. இதற்குள் செய்யக்கூடாது என்று வள்ளல் பெருமானார் உத்தரவிட்டிருக்காங்க. எனவே வேறு இடத்தில் மாற்று இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளவும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே காணொலியில் விளக்கிட்டோம், இப்போ வரைபடம் மூலமாக விளக்குறோம். இதற்கு பிறகும் சன்மார்க்கர்கள் வந்து வழக்கம் போல குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தால் நாம் அரசை கூட குறை சொல்ல முடியாது. வள்ளல் பெருமானாருடைய அவருடைய விருப்பத்திற்கும் உத்தரவிற்கும் நேர் எதிராக இப்படி ஒரு கட்டுமானத்தை அது பெருவெளியை ரெண்டாக வந்து பகிர்ந்து நடுவில் வந்து கட்டுமானங்களை வைத்து 3 வாயில்களை வைத்து இது ஒட்டுமொத்தமாக ஒரு சுற்றுலாத்தலம் போல தான் இது பண்ணுறாங்க. பெருவெளியில் வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கான அந்த எள் விழுந்தால் எள் எடுக்க இடம் இருக்காது என்று வள்ளல் பெருமானார் சொன்னதை அதற்கு நேர்மாறாக இங்கே கட்டடங்களை கட்டி இவர்கள் வந்து இதை இப்படி ஒரு அமைப்பை செய்வது தான் இங்கே வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பையும் அதே போல் அதிருப்தியும் வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் அதே போல் உயர் அதிகாரிகளும் இதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடம் இந்த எடுத்து கூறி பெருவெளியில் எந்த கட்டுமானமும் செய்யக்கூடாது என்பது வள்ளலார் உத்தரவாக இருக்கிறது. இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடம். வள்ளல் பெருமானார் எவ்வளவு இத்தனை ஆண்டுகள் கட்டி காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். எத்தனையோ அதற்கான இடையூறுகள் வந்த போதும் அதை ஆக்கிரமிப்ப பலர் முயற்சி செய்ய போதும் அதற்கான காலகட்டம் வரும்பொழுது அவர்களெல்லாம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வரலாற்றின் ஊடாக பார்க்கிறோம். 2-3 ஆண்டுகளாகவே கிட்டத்தட்ட 2020லேருந்தே சொல்லலாம், வள்ளல் பெருமானாரை பற்றி அதிக அளவு சமூக ஊடகங்களையும் இணையங்களையும் மக்கள் தேடுகிறார்கள், பார்க்கிறார்கள். வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்கள் மற்றும் கொள்கைகள் ஆகியவற்றெல்லாம் அறிந்து கொள்வதற்கு ஏராளமான அளவில் மக்கள் முன்வர்றாங்க அப்படின்லாம் பார்க்க முடியுது. எனவே இது வள்ளல் பெருமானார் வந்து 150 ஆண்டுகள் கழித்து இந்த சமூக ஊடகங்கள் காலத்திலும் இணைய ஊடகங்கள் காலத்திலும் எல்லா இடங்களிலும் வெளிப்படுகிறார் அப்படிங்கிறதான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது விளையாட்டாக நினைக்காமல் இதை சன்மார்க்கர்கள் கோரிக்கையை வள்ளல் பெருமானாருடைய உத்தரவாக, அவருடைய கட்டளையாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசும் அதேபோல் இந்து சமய அறநிலையத்துறையும் இடத்தை மாற்றி வேறு இடத்தில் இந்த கட்டுமானத்தை வைத்துக் கொள்ளட்டும். இங்கே பெருவெளியை, இருக்கிற பெருவெளியும் சுத்தம் செய்து பாதுகாப்பாக அதை புனிதமான ஒரு இடமாக அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.